ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு F W C second term ஆறாவது கேள்வியை பார்ப்போம். கிடைத்தரையிலிருந்து நிலைக்குத்தாக மேல் நோக்கி யூ கதியுடன் எரியப்படும் துணிக்கை டி கமா டூ டி நேர ஆயிடையில் பிராக்கெட்டுக்குள்ள டி சிறிது யூவின் கீழ் ரெண்டு ஜி மேல் நோக்கிய பயணத்தில் ஒன்றிங்கில் நாலு பங்கு உயரத்தை கடைப்பின் டியை காண்க. சரியா? அவர் சொன்ன தரவுகளை முதலாவது அழகா குறிச்சு கொள்ளுங்க. சரியா? கேள்வியை திரும்ப திரும்ப போய் வாசிச்சுட்டு நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்க கூடாது. அவர் சொன்ன எல்லாத்தையுமே ஒரே படத்துல சிங்கிள் ஷாட்ல குறிக்க பழகணும். சரியா? அப்போ இந்த இடத்துல இருந்து யூங்கிற மேல் நோக்கிய வேகத்தோட எரிகிறாரு. எரிஞ்சாருன்னு சொன்னா ஒரு கட்டத்துல மேலுக்கு போய் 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 இந்த கட்டத்துல வேகம் என்ன ஆயிடும்? பூஜ்ஜியம் ஆகிடும். இப்படி போற கணத்துல சரியா இவர் கடக்கிற மொத்த தூரத்தையும் நான் ஹெச்ன்னு சொல்றேன், கேபிட்டல் ஸ்மால் ஹெச்ன்னு சொல்றேன். சரியா? அப்போ அவர் சொல்றாரு நேரம் டி கமா டூ டி, அதாவது இங்க இருக்கிற ஒரு டி டைம்லையும் டூ டி டைம்லையும், அதாவது நீங்க நேரத்தை டி சமன் பூஜ்ஜியம் செகண்ட் எரியிற கணத்துல இருந்து அளக்குறீங்கன்னு எடுப்புமே, அப்படி எரிஞ்சிங்கன்னு சொன்னா மேல போய் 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 கொஞ்ச நேரம் டி நேரத்திலையும் டூ டிங்கிற நேரத்துக்கும் இடையில அது கடக்கிற துயரம் உயரம் என்னன்னு சொன்னா மேல் நோக்கின மொத்த உயரத்துல ஒன்றின் கீழ் நாலு பங்காம். மேல் நோக்குட மேல் நோக்கிய மொத்த உயரத்தை நான் ஹெச்ன்னு எடுத்தேன்னு சொன்னா அதுல ஒன்றின் கீழ் நாலு பங்கு என்ன? H by four, H by four. இங்க ஹெச்ங்கிறது நான் உருவாக்குன ஒரு தெரியா கணியம். ஆனா அவங்க கேள்வியில தந்தது யூ ஜி டி, இதுலதான் உங்களோட விட இருக்க இயலுமே தவிர இந்த ஹெச்ங்கிற ஒரு ஆள்ல உங்களோட விட இருக்க இயலாது. நம்மளுக்கு தெரியும் மேல் நோக்கி வி வர்க்கம் சமன் யூ வர்க்கம் பிளஸ் ரெண்டு ஏஎஸ் பாவிச்சா என்ன நடக்கும்? மேல் நோக்கின இறுதி வேகம் பூஜ்ஜியம், மேல் நோக்கி ஆரம்ப வேகம் யூ வர்க்கம் தான் மைனஸ் டூ ஜி மொத்த தூரம் ஹெச். ஏன் மைனஸ் டூ ஜி வந்துச்சு? ஏண்டா ஆர்முடுகள் ஜி கீழ் நோக்கி இருக்கிறாரு, நான் இந்த சமன்பாட்டை மேல் நோக்கி பாவிச்சிட்டு இருக்கிறேன். அப்போ நம்மளுக்கு தெரியும் ஹெச் சமன் யூ வர்க்கத்தின் கீழ் ரெண்டு ஜிங்கிறத கண்டுபிடிச்சாச்சு. சரியா? இப்ப நான் அடுத்தது என்ன செய்யறேன்னு சொன்னா இந்த பூஜ்ஜியம் செகண்ட் பூஜ்ஜியம் செகண்ட்ல இருந்து இந்த T second capital T second வரைக்கும் துணிக்கை அடைந்த உயரத்தை நான் எஸ் ஒன் என்று சொல்றேன். அதே மாதிரி இந்த டி செவன் பூஜ்ஜியம் செகண்ட்ல இருந்து டூ டி செகண்ட் வரைக்கும் துணிக்கை அடைந்த உயரத்தை நான் எஸ் டூன்னு சொல்றேன். அப்போ S two minus S one, S டூக்கும் S ஒன்னுக்கும் இடையிலான வித்தியாசம் யாரா இருப்பாரு? ஹெச் பை ஃபோவா இருப்பாரு. இப்போ இந்த எஸ் டூவையும் எஸ் ஒன்னையும் எப்படி நான் காண இயலும்? மேல் நோக்கி எஸ் சமன் U T plus half A T வர்க்கம் பாவிச்சா என்னால எஸ் டூவையும் எஸ் ஒன்னையும் கண்டுபிடிக்க இயலும். அப்போ எஸ் ஒன் சமன் எஸ் ஒன் சமன் you into எடுத்த நேரம் எவ்வளவு? T seconds minus half G capital T வர்க்கம். ஏன் மைனஸ் வந்தாரு? புவியீர்ப்பார்முடுகள் கீழ் நோக்கி இருக்கிறாரு, நான் மேல் நோக்கி சமன்பாடை பாவிக்கிறேன். அப்போ இது முதலாம் சமன்பாடு.
சரியா? ரெண்டாம் சமன்பாடு உருவாக்குவோம். எஸ் டூ சமன் ஆரம்ப வேகம் யூ தான். எஸ் டூ கடக்கிறதுக்கு எடுத்துக்கொண்ட மொத்த நேரம் எவ்வளவு? ரெண்டு டி. அப்போ U into two T minus half G two T முழுவதின் வர்க்கம், அது நாலு டி வர்க்கம். சமன்பாடு ரெண்டு. அப்போ ரெண்டாம் சமன்பாட்டுல இருந்து முதலாம் சமன்பாட்டை கழிச்சா S two minus S one வருவாரு. S two minus S one வருவாரு. அவர் நம்மளுக்கு யாருக்கு சமன்? இந்த ஹெச் பை ஃபோர்க்கு சமன். S two minus S one. அப்போ ஹெச் பை ஃபோர் சமன், இங்க ரெண்டு யூடி இருக்கிறாரு, இங்க யூடி இருக்கிறாரு. அப்ப ரெண்டு யூடில இருந்து யூடி போனுச்சுன்னு சொன்னா யூடி மைனஸ் ஹாஃப் ஜியை நான் பொதுவா எடுத்துக்கிறேன். இங்க ஃபோர்ட்டி வர்க்கம், அதுல இருந்து டி வர்க்கத்தை கழிக்கணும். சரியா? அப்படி கழிச்சிங்கன்னு சொன்னா மிஞ்சுவார் யாரு? மூன்று டி வர்க்கம். சரியா? மூன்று டி வர்க்கம். இந்த மைனஸ் கன்வென்ஷன்லாம் நான் பார்க்கல. மைனஸ் ஜியை பொதுவா எடுத்துட்டீங்கன்னு சொன்னா இது ஃபோர் டி வர்க்கம், அங்க இருக்கிறவரு பிளஸ் ஜி, ஆனா மைனஸ் பண்றோம், அப்ப மைனஸ் டி வர்க்கம்னு வருவாரு. அப்ப நாலு டி வர்க்கத்துல இருந்து டி வர்க்கம் போட்டுச்சுன்னா மூணு டி வர்க்கம். சரியா? இப்ப ஹெச்ல இருக்கிறாரு சமன்பாடு ஹெச் அவர் தரல. ஹெச்ங்கிறது ஹெச்ங்கிறது நான் உருவாக்கின தெரியா கணியம். அந்த தெரியா கணியத்தை அவர் தந்த விடைகள் தந்த கணியங்கள் சார்பாக நான் ஆல்ரெடி கண்டுட்டேன். ஹெச் சமன் யூ வர்க்கத்தின் கீழ் டூ ஜி. அப்ப இதை இங்க பிரதியிட்டீங்கன்னு சொன்னா யூ வர்க்கத்தின் கீழ் எட்டு ஜி, ஏன் யூ வர்க்கத்தின் கீழ் டூ ஜி, அதை நாலால பிரிச்சினீங்கன்னு சொன்னா அந்த ரெண்டும் நாலும் பெருக்கப்பட்டு எட்டா மாறிடும். சமன் யூடி மைனஸ் ஹாஃப் ஜி, இந்த மூணை நான் முன்னுக்கு எடுக்கிறேன். அப்ப மூணு கீழ் ரெண்டு ஜி டி வர்க்கம். இது யாரு? டீயிலான ஒரு இருபடி சமன்பாடு. அப்போ அந்த இருபடி சமன்பாடை மாத்துறதுக்காக வேண்டி என் வலது பக்கம் இருக்கிற எல்லாரையுமே நான் இடது பக்கம் கொண்டு வரேன். அப்படி கொண்டு வந்தேன்னு சொன்னா மூணு கீழ் ரெண்டு ஜி டி வர்க்கம் சய யூடி சமன், சரி சய யூடி சக சக யூ வர்க்கத்தின் கீழ் எட்டு ஜி சமன் யாரு? பூஜ்ஜியம். சமன் யாரு? பூஜ்ஜியம். நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா இத டி வர்க்கம் மட்டும் முன்னுக்கு இருக்கட்டும், இந்த மூணுங்கில் ரெண்டு ஜி எல்லாம் எனக்கு தேவையில்லை. அப்ப என்ன செய்ய போறேன்னு சொன்னா சமன்பாற்ற இடது பக்கமும் வலது பக்கமும் மூணுங்கில் ரெண்டு ஜியால பிரிங்க. மூணுங்கில் ரெண்டு ஜியால பிரிச்சிங்கன்னு சொன்னா இங்க டி வர்க்கம் மட்டும் மிஞ்சி வரும். அதாவது நான் என்ன செய்யறேன்னு சொன்னா மூணு கீழ் ரெண்டு ஜியால பிரிக்கிறேன், மூணு கீழ் ரெண்டு ஜியால பிரிக்கிறேன். அப்படி பிரிச்சேன்னு சொன்னா இங்க டி வர்க்கம் மைனஸ் இங்க யூ இருக்கிறாரு, அதை மூணு கீழ் ரெண்டு ஜியால பிரிச்சிங்கன்னு சொன்னா இந்த ரெண்டு மேலுக்கு ஓடுவாரு. அப்ப ரெண்டு யூவின் கீழ் மூணு ஜி இன்டு டீயை போட மறந்துடாதீங்க, இந்த டி பிளஸ் you வர்க்கத்தின் கீழ் எட்டு ஜியை மூணு கீழ் ரெண்டு ஜியால பிரிச்சிங்கன்னு சொன்னா யூ வர்க்கத்தின் கீழ் அந்த ரெண்டும் அந்த எட்டும் கேன்சல் ஆகி நாலு, நாலு தர மூணு பன்னெண்டு ஜி சமன் பூஜ்ஜியம்னு வருவாரு. இப்போ இதை பார்த்தோன்னே உங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்கும், என்னடா இது டி வர்க்கம் மைனஸ் மூணு யூவின் கீழ் ரெண்டு யூவின் கீழ் மூணு G into T plus U வர்க்கத்தின் கீழ் பன்னெண்டு ஜி, இதை காரணிப்படுத்துறது கஷ்டமே, எப்படி நம்ம தீர்வெடுக்க போறோம்னு சொல்லி யோசிப்பீங்க. யோசிக்கவே வேணாம், அவரே ஒரு ஐடியா தந்துட்டாரு. டி சிறிது யூவின் கீழ் ரெண்டு ஜீண்டு ஏன் தந்தாருன்னு சொன்னா, இந்த சமன்பாடை நீங்க சுருக்கும் போது டி மைனஸ் யூவின் கீழ் ரெண்டு ஜி இன்டு சம்திங் வரப்போகுதுன்னு சொல்லி அவர் மறைமுகமாவே நம்மளுக்கு ஒரு குறிப்பை தந்துட்டாரு. அப்போ கவலையே படாம டி மைனஸ் யூவின் கீழ் ரெண்டு ஜியே எழுதுங்க, இன்டு இன்டு டி மைனஸ் இந்த இடத்துல யாரு வரணும்னு யோசிங்க. இந்த இடத்துல யாரு வரணும்? இந்த இடத்துல யாரு வரணும்னு சொன்னா இந்த யூவின் கீழ் ரெண்டு ஜியையும் அவரையும் பெருக்குனா யூ வர்க்கத்தின் கீழ் பன்னெண்டு ஜிங்கிறது வரணும். அப்போ இந்த இடத்துல யார் இருந்திருப்பாரு? யூவின் கீழ் ஆறு ஜிங்கிறவர் இருந்திருப்பாரு. யூவின் கீழ் ஆறு ஜிங்கிறவர் இருந்திருப்பாரு. இது சமன்னா என்ன? பூஜ்ஜியம். இது உங்களுக்கு டவுட் சரியா இருக்குமான்னு ஒரு டவுட் வரலாம். இதையும் பெருக்குங்க. யூவின் கீழ் ரெண்டு ஜி தர யூவின் கீழ் ஆறு ஜி என்ன? யூ வர்க்கத்தின் கீழ் பன்னெண்டு ஜி வந்துச்சா? மைனஸ் மைனஸ் இருக்கிறது, அது பிளஸ் ஆகிடும். அப்போ இதுல இருந்து நீங்க சொல்லுவீங்க டி சமன் யூவின் கீழ் ரெண்டு ஜி அல்லது டி சமன் யூவின் கீழ் ஆறு ஜின்னு சொல்லுவீங்க. சரியா? ஆனா அவர் ஆல்ரெடி சொல்லிட்டாரு இது தீர்வா வர இயலாது. ஏன்? டி சிறிது யூவின் கீழ் ரெண்டு ஜின்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லிட்டாரு. அப்போ நம்மளுக்கு தேவையான ஒரே ஒரு தீர்வு இவர்தான், டி சமன் யூவின் கீழ் ஆறு ஜி. சரியா? டி சமன் யூவின் கீழ் ஆறு ஜி. சரியா? இங்க இதெல்லாம் வந்துகிட்டு சிம்பிளான ஐடியாஸ். நான் ஏன் டி மைனஸ் யூவின் கீழ் ரெண்டு ஜியை போட்டேன், அதெல்லாம் வந்துகிட்டு அவர் தந்த அவரு தாராரு. ஏன் அவர் சும்மா சாதாரணமா ஒரு விஷயத்தை தரணும்னு சொல்லி யோசிச்சீங்கன்றாலே நீங்க விடைக்கு நேரடியா போயிட இயலும். சரியா? ஒரு விஷயம் தாரான்னு சொன்னா ஏன் அவர் அதை தரணும்னு சொல்லி யோசிங்க. அப்படி யோசிச்சீங்கன்னு சொன்னா இப்படியான ஐடியாக்கள் குயிக்கா வரும் உங்களுக்கும். அப்போ கேள்வியை இலகுவாக குறிப்பிட்ட நேரத்தை விட குறைவான நேரத்துல செஞ்சு முடிக்க இயலும்.